ஹாய் மக்களே, இன்னைக்கு எங்கே போகிறோம்னு பார்த்தா எல்லாத்தையும் மலர் கண்காட்சி கூட்டிகிட்டு போக போகிறோம். எங்கள் ஊரில் பக்கத்தில் மலர் கண்காட்சி போட்டிருக்காங்க. அதுக்காக நான் மலர் கண்காட்சிக்கு எங்கள் டியூஷன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போகிறோம். ஹாய் சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மலர் கண்காட்சி கிளம்பியாச்சு. போயிட்டு அங்கே போயிட்டு வீடியோ பார்ப்போம். என்னென்ன கேம்ஸ் இருக்குது, என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். ஓகேவா? அங்குள்ள மண்டபத்தில் தான் இந்த மலர் கண்காட்சி நடக்குது. இன்னொரு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம அங்கே போயிடலாம். ஒரு ரெண்டு பேர் வந்துட்டுருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸு, அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கோம். போயிட்டு உள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் நேரத்தில் பார்த்துடலாம். சொல்லுங்க. ஹாய். போங்க. மலர் கண்காட்சி உள்ளே போயிட்டுருக்கோம் மக்களே. இங்கே தான் டிக்கெட் கொடுக்குற இடம். நாற்பது ரூபாய்ன்னு போட்டிருக்காங்க டிக்கெட்டு. பார்த்து இப்போ எடுத்துகிட்டு நம்ம கிளம்ப போகிறோம். உள்ள இதான் என்ட்ரன்ஸ் இங்கே வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே நிறைய கேம்ஸ் எல்லாம் இருக்குது பின்னாடியெல்லாம். என்ட்ரி அங்கே. ஹாய், பார்த்தல எல்லாரும் டிக்கெட்டு கையில் எடுத்துட்டு போங்க. என்ட்ரி
ஒன் பை ஒன்னா லைனாக கீழே வரணும்.
போ,
கீழே வந்தீங்கன்னா டக்குன்னு அனுப்பிவிடுங்க. இந்த
நீ போய் நில்லு அக்காவோட. டிக்கெட் என்ட்ரி போயிட்டு இருக்குதுங்க. பஸ் ஸ்கூலில் கொடுத்துறதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துதுன்ட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஏதோ ஒரிஜினல் பூவுன்னு நினச்சிட்டு வந்தோம். இப்படி ஏமாத்திட்டாங்களே பிளாஸ்டிக் பூவை போட்டு. மலர் கண்காட்சின்னு சொல்லி பிளாஸ்டிக் பூ போட்டு ஏமாத்திட்டாங்களே எங்களை. ரொம்ப வருத்தமாக இருக்குது. பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இருக்கு. வெரி குட். அங்கே பார்த்து பின்னாடியே போய் அடிச்சுக்காத.
மலர் கண்காட்சின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்காட்சி போட்டிருக்கிறாங்க, ஃபர்னிச்சர் ஐட்டம் போட்டிருக்காங்க. என்ன ரீசன்னா இவங்க அழகுமுருகன் ஹோம் அப்ளைன்ஸ் அப்படி அவங்க தான் வந்து இந்த மலர் கண்காட்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதனால தான் அவங்க அவங்களோட இதையே போட்டிருக்காங்க. அதனால கொஞ்சம் பாருங்க, எல்லாமே எல்லாமே ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஃபைவ் டேஸ் ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். நிறையா புக் பண்ணியிருக்காங்க, புக்கிங் இருக்குது. புக்கிங் பண்ணதுலடா ஆஃபர் ப்ரைஸ் எல்லாமே இருக்குது. ஸ்டீல் பீரோ, பிளைவுட் பீரோஸ் எல்லாமே இருக்குது. வந்து பாருங்க. ஃபைவ் டேஸ் இருக்குது இன்னிலிருந்து. இவங்க லோன் வசதி கூட பண்ணி தராங்க. இதோ போட்டிருக்காங்க பாருங்க, லோன் வசதி செய்து தரப்படும். நிறைய இருக்குது, பீரோஸ் எல்லாமே இருக்குது பாருங்க. சோபாக்கியா கிரைண்டர்ஸு எல்லாமே இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் இது டியூஷனுக்கு, டியூஷன் டியூஷன் இங்க பாருங்க. ஜிப்ரானிக் சவுண்ட் பார்லாம் போட்டிருக்காங்க. அவ்வளோதான், இங்கே இதில் போக முடியாது, அதில் போங்க. மிக்சி எல்லாம் இருக்குது
Mixie free free mixie mixie free friends.
பாருங்க. டேபிள் ஃபேன்லாம் இருக்குது. Table fan Usha, Orient, Crompton எல்லாமே இருக்குது. அதே சூர்யா ம Surya single stove, double stove எல்லாமே இருக்குது. மிக்சி இருக்குது, கிரைண்டர் இருக்குது, எல்லாமே நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. வந்தீங்கன்னா கொஞ்சம் விசிட் பண்ணி பாருங்கள். ஃபைவ் டேஸ் ஆஃபர் இருக்குது. Sofa, steel bureau, rolling chair, இங்கே பாருங்க ஊஞ்சல் எல்லாமே இருக்குது. ஃப்ரிட்ஜ் இருக்குது, டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. இந்த சைடு ஃபுல்லாக ஃப்ரிட்ஜுங்க ப்ரோஸ். இது வாஷிங் மிஷின் முப்பத்தெட்டாயிரம், முப்பத்தி ஓராயிரம். இது சோஃபா, போ போ சோஃபா பார்த்து வா. ஃப்ரிட்ஜு போ வயசு அங்கே பார்த்து.
ஸ்டீல் பீரோலாம் இருக்குது. ஸ்டீல் பீரோ ஏழாயிரம் ரூபா. லோன் வசதி செய்து தரப்படும். எட்டாயிரம் ரூபாய்க்கே லோன் போடுற தராங்க மக்களே. இங்கே பாருங்க, எங்கள் மாப்பிள்ளை இருக்காரு, ஹாய் சொல்ல மாட்டேங்கிறாரு.
இன்ஸ்டால லைவுங்களா?
இன்ஸ்டால யூடியூப் சேனலுக்கு
சேனல்
இல்லை. திருநெல்வேலி அல்வாவாம். டாய்ஸுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் இருக்குது. குட்டீஸுக்கு தேவையானதெல்லாம் எல்லாமே இருக்குது. நான் ஹாய் சொல்லுங்க அப்படியே.
அந்த இது வச்சு ஸ்ப்ரே அடிச்சாங்க.
வேறுங்க லேடிஸுக்கு தேவையான கம்மல் எல்லாம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், டெடி பியரு, தலகாணி, யானைக்குட்டி எல்லாமே இருக்குது.
அண்ணாமா அண்ணா மௌனா பொம்மை கடையில
இங்க பாருங்க மக்களே, சாம்பிராணி பாருங்க. ஆமாம், காய்கறி கட்டுரு இதெல்லாம் எங்கள் வீட்லேயும் இருக்குது. நாங்கள் ஆல்ரெடி வாங்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா எல்லா விதையும் இருக்குது பாருங்க. ஏதாவது வீட்டு தோட்டத்துக்கு தேவையான விதையெல்லாம் இருக்குது, வேணா வாங்கிக்கலாம். கேரளா விதை போ, கேரளா மலையாளத்துலேயும் இருக்குது, தமிழ்லேயும் இருக்குது. அண்ணா கேரளாவிலேருந்து வந்திருக்காரு. அண்ணா ஹாய் சொல்லுங்கண்ணா. கேரளாலேருந்து வந்திருக்கீங்களா? ஓகே, பாலக்காடு, பாலக்காட்டுலேருந்து வந்திருக்காங்க அண்ணா. Reginath seeds. Friends, V R virtual reality three சிக்ஸ்டின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது கேம்.
ரோலர் கோஸ்டர் அதுல போய்க்கலாம், அவுட்டோர் கேம்ல போய்க்கலாம், இன்டோர்ல வேணாம். அவுட்டோர் கேம் போய்க்கலாம். அண்ணா அமௌண்ட் எவ்வளோண்ணா? அவர் எங்க போன எது?
மூட்டு வலி தைலம் இதெல்லாம் வச்சுக்கிறாங்க. இது பாருங்க, எந்த பொருளை எடுத்தாலும் இருபது ரூபாய்ன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டாங்க எல்லாரும்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஆறு பால் தராங்க. ஆறு பால் உருட்டி நம்ம டோட்டல் பண்ண ஏதாவது கவுண்ட் பண்ணி நம்பர் வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு ப்ரைஸ் தர போகிறாங்க. வேறு நிறையா உருட்டிகிட்டு இருக்காங்க.
இந்த நேரத்து ஏதோ ஒரு டப்பா வாங்கினேன், அதில் வாங்கினா வாங்கியிருக்கவே முடியாது. என்ன முழுசா அத்தனை இல்லையா? என்ன?
உங்கள்கிட்ட ஒரு பல்ல பிடுங்க வந்தால் ஒரு பல்ல தானே முடுங்குவீங்க. ஓ, நீ அதை விட சூப்பராக இருக்கியே. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஆக்சுவலி ஃபிஷிங் பவுல் கேமு. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிங்கு வச்சுருக்காங்க. அந்த ரிங்கு கொடுத்தாங்கன்னா அந்த ரிங்கை வந்து நம்ம அந்த பவுல் மேலே போட்டோம்னா நம்மளுக்கு அந்த டேங்க் சொந்தமாக. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ட்ராகன் போகிறாங்க. ட்ராகன் என்ஜாய் பண்ணுறதுக்காக வீடியோ போய்ட்டுருக்காங்க. ஹாய், டேய் போடா விஜய் வெற்றி சொன்னது. வா வாங்கணும், உள்ள போ, சரி உள்ள வா.
ஏய் இங்க பாரு.
ஏய், குழந்தைங்களுக்கு என்ன சாங் வேணும்னு கேட்டு போடு. என்ன பாட்டு வேணும் உங்களுக்கு?
என்ன
ஆ, குத்து சாங் வேணுமா?
ஸ்னோ அங்கதான் வரமாட்டிருக்குது.
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண கட்டி பட்டு வண்ண போட்டு தம்பி கொண்டு போறவளே
இப்படி வா.